எல்லாருமே கலர் ட்ரெஸ்ஸா? Very good. நீங்களும் கலர் ட்ரெஸ்ஸா? ரிஷி என்ன சாப்பிட்டீங்க? இங்க பாருங்க, என்ன சாப்பிட்டீங்க? ரிஷி இங்க பாருங்க, என்ன சாப்பிட்டீங்க?
தக்காளி.
இங்க பாருங்க, என்ன பாருங்க, என்ன சாப்பிட்டீங்க?
அவரைக்காய்.
ஆ,
அவரைக்காய்.
கறியா?
தக்காளி.
தக்காளியா?
அவரைக்காய் சோறு.
அவரைக்காவா? சரி, வெரி குட். யோஜனா என்ன சாப்பிட்டீங்க?
கறிக்குழம்பு.
கறி குழம்பா? என்ன கறி?
கோழிகளி.
கோழிக்கறி சாப்பிட்டீங்களா? Very good. Yojana dress அழகா இருக்கு. என்ன ட்ரெஸ் இது? ஃப்ராக்கா, கவுனா? சரி, நீங்கள் ஒரு ரைம் சொல்லுங்க.
காலை காலம் வந்தது கட்டவையில சுத்த காலை செருப்பா போட்டு காணதோட போனேன். மழை காலம் வந்தது மழை ஒன்றும் பேத கைப்பிடை பிடிச்சு கடக்கினான் ஜன்னன் குழு காலம் வந்தது கொஞ்ச காலத்தில் சத்தற்குள்ளா போட்டு சபைத்து தூங்கிவினேன்.
Very good, super. Clap பண்ணுங்க யோஜனாக்கு. யோகேஷ் என்ன சாப்பிட்டீங்க?
தோசை.
தோசை சாப்பிட்டீங்களா? உங்களுக்கு பின்னாடி இருக்கிறது என்ன காய்? அங்கே செவுத்துல இருக்குல்ல, அது என்ன காய்? அங்கே பாருங்க, உங்க பின்னாடி இருக்குல்ல, அது என்ன காய்?
சொரக்கா.
சொரக்கா. Very good. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? ஓ சாப்பிட்டீங்களா? சரி, நீங்கள் ஒரு ரைம் சொல்லுங்க.
ஓட்டு மிளகா யார் யார் அம்மா
Very good. Yojana உங்ககிட்ட இருக்கிறது என்ன காய்?
படங்கிக்கா.
பரங்கிக்காய். Very good. Siddhartha என்ன சாப்பிட்டீங்க?
பீட்ரூட்.
பீட்ரூட் சாப்பிட்டீங்களா? Very good. சித்து ட்ரெஸ்ஸும் அழகா இருக்கு. சித்து நீங்கள் ரைம் சொல்லுங்க. யாசி சித்து சொல்லுங்க, ரைம் சொல்லுங்க.
பண்டக்காய் தினவிட்டு வழக்கான கைகளில் வழக்கு மட்டை இருக்கிறது சரைக்கு உண்டான் சாமியத்தான்.
வெரி குட். கிளாப் பண்ணுங்க சித்துக்கு. வயல் என்ன சாப்பிட்டீங்க?
கீரை.
கீரை பூவாவா?
ம்.
தலை குளிச்சிங்களா?
ம்.
எங்க இன்னைக்கு பூ இல்லை,
அம்மா வச்சுள்ள.
அம்மா வச்சு விடலையா?
ம்.
சரி, நீங்கள் ஒரு ரைம் சொல்லுங்க.
குத்தாடி குத்தாடி கண்ணாமா குச்சு குத்தாடி கண்ணாமா பர்மா பாவாக்கா தொங்கு தள்ளி நுல்லாக்கா மயூரா பாத்துக்கும் பருப்புலா வாய்க்கும் கிண்டுரமாய்க்கும் நூறு பை போட்டுக்கும் கொடி கொடிக்கு நடந்துக்கோ.
வெரி குட், கிளாப் பண்ணுங்க கையிலுக்கு. தவனிதா என்ன சாப்பிட்டீங்க?
கத்திக்கா
இங்க மிஸ்ஸ பாருங்க. கத்திரிக்காய் சாப்பிட்டீங்களா? தவனிதா என்ன சாப்பிட்டீங்க?
சாறு
நீங்க என்ன ட்ரெஸ் போட்டிருக்கீங்க?
கலதட்டு
கலர் ட்ரெஸ்ஸா? வெரி குட். நீங்க ரைம் சொல்லுங்க.
நோட்டு மேல
கர்ச்சி பைங்க வச்சுட்டு சொல்லுங்க. அதோ பாரு ரோடு.
கார் பாரோடு நோட்டு மேல காட்டு நான் காருவையா அம்மா நேரு நாளா பத்து தலை வைப்பார்.
நல்லா படிச்சு நாட்டுக்காக உழைப்பீங்களா? படிச்சுட்டு என்ன வேலைக்கு போவீங்க?
தோட்டங்களுக்கு
டாக்டர் வேலைக்கு போவீங்களா? டாக்டர் வேலைக்கு போய் என்ன பண்ணுவீங்க? டாக்டர் என்ன பண்ணுவாங்க? தவனிதா டாக்டர் என்ன பண்ணுவாங்க? இங்க பாருங்க, டாக்டர் என்ன பண்ணுவாங்க? டாக்டர் என்ன பண்ணுவாங்க? ஊசி போடுவாங்களா? ஊசி போடுவாங்க தானே? ஊசி போட மாட்டாங்களா? சரி, வெரி குட். கிளாப் பண்ணுங்க தவனிதாவுக்கு. ஸ்மிருதிகா என்ன சாப்பிட்டீங்க? போ சாப்பிட்டீங்களா? போ சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா? திரும்பி உட்காருங்க. என்ன போ சாப்பிட்டீங்க? போ சாப்பிட்டீங்களா? என்ன போ சாப்பிட்டீங்க? குழம்புவாவா? டைம் சொல்கிறீங்களா? சொல்லுங்க.
பாலோடு ஓட்டு மேல காடு கால கொள்ளாயாரு அம்மா நீ சரி என்னாச்சு நான் நல்ல பாடு
நீங்களும் நாட்டுக்காக உழைப்பீங்களா? Very good. யாசிக்கு என்ன வேலைக்கு போவீங்க?
டாக்டர் வேலைக்கு போவேன்.
டாக்டர் வேலைக்கு போவீங்களா? டாக்டர் வேலைக்கு போய் என்ன பண்ணுவீங்க?
ஊட்டி விடுவேன்.
ஊசி போடுவீங்களா? Very good. Thirukkural சொல்லுங்க.
திருக்குறள்
சவுண்டா சொல்லுங்க.
தீனார் ஒட்டப்பன் உள்ளோரம் ஆடாட தலத்தி தல தல.
பகுத்துண்டு.
படைச்சந்தே பள்ளிய ஓம்டால் மூலம் அட்டட்ட எல்லாம் தலை.
வெரி குட். கிளாப் பண்ணுங்க யாசிக்கு. சஸ்மிகா என்ன சாப்பிட்டீங்க? போ சாப்பிட்டீங்களா? என்ன போ சாப்பிட்டீங்க?
கொங்கு.
குழம்பா? என்ன பூ வச்சிருக்கீங்க?
சோட்டப்பூ.
ரோஜா பூ இல்லை, காக்கட்டான் பூ.
காக்காடுப்பூ.
நீங்கள் ரைம் சொல்கிறீங்களா? குட் மார்னிங் மம்மி சொல்லுங்க.
ஆ.
Good morning mummy, good morning.
குமரை கமலை.
ம்
ஐயா பை பேபி.
ம்
தங்கு தங்கு.
I drink milk.
ஐனுக்கு.
ம்
தன்னு
thank you mummy, thank you.
தன்னு தன்னு.
Days of the week சொல்லுங்க. சண்டே.
தன்னை.
ம் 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 ஏ வெரி குட்.
மண்ணே. சூட்டே. பயாச்சே. கெட்டே. பயே. அச்சானே.
தமிழ் மாதங்கள் சொல்லுங்க. சித்திரை.
சித்துளை.
ம் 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 ஆடி.
பையாச்சி. ஆண்டி. புட்டாச்சி. ஆடி.
ஆவணி.
புட்டாச்சி.
ஆவணி.
அவாடி.
ஆ ஆ
புட்டாச்சி. ஆயிச்சி பிச்சி.
ஆ ஆ ம் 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 Very good, super.
காற்றுலை. மாவுடி. தை. மாச்சி. கம்புலி.
ஜனவரி சொல்லுங்க.
நாவாடி.
ம் ம் மார்ச்.
உப்புடி. வாயாச்சி. மார்ச்.
ஆ ஆ ம் ஜூன்.
ஆப்பால். மே. ஜூலை. நூ ஜூலை.
ம் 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 ம்
ஆகஸ்ட். செப்டம்பர். அக்டோபர்.
ஆ
November.
Ah
December.
Very good. One two three சொல்லுங்க. One.
One, two, three,
ah ம் ம் ஃபோர்.
four,
ம் five six seven eight nine ten.
five, six, seven, eight, nine, ten.
Very good. இருமல் வந்தால் என்ன திரும்ப பண்ணால், கர்ச்சிப்பு இருக்குல்ல, கர்ச்சிப்பு இங்கே வச்சு இருமணும். சரியா? வாய் தொடச்சிக்கோங்க. வெரி குட். கிளாப் பண்ணுங்க சஸ்மிகா. ஓகே. வெற்றி என்ன சாப்பிட்டீங்க?
நான்
ம்
அருந்திச்சு சோத்துனேன்.
கரண்டி எடுத்து சோறு சாப்பிட்டீங்களா? என்ன சோறு சாப்பிட்டீங்க?
கையில் புண்ணு
ம், கையில் புண்ணாயிடுச்சா? எப்படி ஆச்சு? இங்கே எப்படி ஆச்சு?
நெருப்பில்
நெருப்பில் வச்சிங்களா? எதுக்கு நெருப்பில் கை வச்சிங்க? எதுக்கு நெருப்பில் கை வச்சிங்க?
வலிக்கிட்டு
வலிக்குதா? நெருப்பில் கை இனிமே வைக்கக்கூடாது, சரியா? அடுப்புக்கெலாம் போகக்கூடாது, சுட்டுரும். என்ன பண்ணீங்க அடுப்புக்கிட்ட போய்?
சுட்டுட்டேன்.
சுட்டுக்கிட்டீங்களா? அதனால் ஸ்பூனில் சாப்பிட்டீங்களா? ஆ சரி, சரியாயிடும். ம் சரி, நீங்கள் ஒரு ரைம் சொல்லுங்கள். குட் மார்னிங் மம்மி சொல்லுங்கள்.
அம்மா நான்
கதை சொல்கிறீங்களா?
ம் கல்லாக்குச்சாறு.
கதை சொல்கிறீங்களா? ஆ
கல்லாக்குச்சாறு.
சொல்லுங்க.
கல்லாக்குச்சிங்க பூச்சி கத்திக்க கூடில தொங்க பூச்சி கத்தி கத்தி
உருளைக்கிழங்கு செல்லக்குட்டியா? அம்மா வந்து கொஞ்சம் தான் சிரிச்சிருச்சு.
அம்மா சிரிச்சிச்சு.
உருளைக்கிழங்கு செல்லக்குட்டி எங்கே போச்சு?
ஆ பாட்டு காட்டுங்கள
தூங்க போணுச்சா? கத்திரிக்காய் எட்டி வந்துச்சு, என்ன பண்ணுச்சு?
அருண்ச்சி.
அம்மா வந்து கொஞ்சம் தான்
அம்மா தான் சிரிச்சிச்சு.
சிரிச்சிடுச்சா? எப்படி சிரிச்சிச்சு? சரிங்க, எப்படி சிரிச்சிச்சு?
ம் ம்
ம் வெரி குட், கிளாப் பண்ணுங்க வெற்றிக்கு. சஸ்மிகா நீங்கள் சொல்லுங்க. உருளைக்கிழங்கு செல்லக்குட்டி,
கல்லாக்குச்சிங்க கல்லாக்குச்சிங்க
உருளைக்கிழங்கு செல்லக்குட்டி எங்கே போச்சு சார்? ஆ,
கல்லாக்குச்சிங்க போச்சி
கத்திரிக்காய் கூடையில் தூங்க போச்சு.
கத்திக்காய்
ஆ,
அம்மா துச்சிச்சு.
அம்மா வந்து கொஞ்சம் சிரிச்சிருச்சா?
ஆ.
Very good. சரி, நம்ம அடுத்தது யார்கிட்ட கேட்கலாம்? குகன் என்ன சாப்பிட்டீங்க? என்ன சாப்பிட்டீங்க?
இட்லி.
இட்லி சாப்பிட்டீங்களா? கை எடுங்க, வாயில கை வைக்கக்கூடாது. டெய்லி ஸ்கூல் வரணும், சரியா? சரி. ருத்ரன், ருத்ரன் என்ன சாப்பிட்டீங்க? பால் குடிச்சிட்டு இருக்கீங்களா? பால் குடிக்கவே இல்லை, வாயிலே வச்சிட்டு இருக்கீங்க. எடுத்து வச்சிடலாமா? விடுங்க, வச்சிடலாம். பூவா சாப்பிட போகலாம். சரி, வெரி குட், கிளாப் பண்ணுங்க.